அம்மா
இந்த வரத்தில் மகமே மெய் வரமா பொய் வரமான்னு பார்க்கணுமானா?
பார்க்க வேண்டுமானா
தீட்டினை மரத்திலே கூர்மை வார்த்தது போலும், வளர்த்த கிடா மாதுளை பாய்ந்தது போலும், தந்தவர் மேலே இந்த வரத்தை சோதனை பண்ணும்.
கூர்மை பார்ப்பது போல், மார்பிலை சாய்ந்தது போல். சோதனை பாருடா,
இந்த வரத்தை கொடுத்த வரத்தை கொடுத்தவர் மேலே சோதனை பண்ணும்.
அவர்கிட்டயே போய் கேளு.
இந்த வரம் மெய் வரமா இருந்தா பால்.
ஆமா,
ஆனா கைலாசத்திலே ஒருவர் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் ஓடிடுவாங்க.
நீ சொன்ன மாதிரி எல்லாத்தையும் அழிச்சிருவேன். ஆமா,
பொய் வரமா இருந்தா
நமக்கு நமக்கு சொந்தம்.
அந்த கரகண்டியோ நமக்கு ஏ
எனக்கு சொந்தம்.
ஏ பகவான் இறந்தரான அவர் பார்வதிய ஓடிவான். நம்ம நம்ம கடவுள் இறந்தர கடவுள் இறந்தரா ஏ கரையண்டி பார்வதி நம்மளை கனவு அழைப்பாய். நம்ம ஈசன் இறந்தரா நம்ம ஈஸ்வரியா ஓடிவான். நம்மளுடைய இறையிருந்து வருவாய். நம்ம தேவாதி தேவரெல்லாம் நம்மள ஆண்டவன் என்று எண்ணுவார். முருக பெருமாள் வருவார், நம்மள அப்பாவே அழைப்பார். அவன் நாயகன் வருவார், நம்ம வலது துறையில் வருவார், நம்ம கலைமகள் வருவார், நம்மளை தாப்பன் என்று அழைப்பார். என்று அரக்க ஆண்டவன் கேட்டாரான ஆதி கைலாசமே நமக்கு சொந்தம்.
நமக்கு சொந்தமல்ல.
நம்மளை பார்வதினம் பக்கத்தில் வருவார், நாயக பெருமாள் நம்மளை வளைத்துறை அமருவார்.
அமர்ந்திருவா
அதை முருகப்பெருமாள் வந்தால் வளைத்துறை அமருவார்கள்.
அமர்வாரே அமர்வாரு
அதை கலைமகள் அப்பா அழைப்பார் என்று இந்த ஆண்டவன் சித்தாரான ஆதி சக்தியை ஆதி கைலாசம் அதை சொல்ல நேரம் இல்லையே.
அழைப்பாரு. வல்லரக்க அழைக்க நேரமில்லை.
எட்டு வாரம் எட்டு நாள் நெட்டோட்டம் ஓடினான்.
எட்டோடு எட்டு நாள எட்டோட்டம் ஓடினா.
ஏ அரக்கனுக்கு தான் பயந்து அனைவரும் ஓடினான்.
அரக்கனுக்கு தான் பயந்து ஓடினா.
ஏ இன்னா வர வல்லாரக்க இதை சொல்ல நேரம் இல்லை.
ஓ இந்த வர வல்லரக்க இதை சொல்ல நேரம் இல்ல.
ஏ அண்ணா வர வல்லாரக்க அதை சொல்ல நேரம் இல்லை.
ஓ அந்த வர வல்லரக்க அதை சொல்ல நேரம் இல்ல.
ஏ தேவர்களும் ஓடினா ஆசிரியர்களும் ஓடினா.
தேவர்களும் ஓடினா, அசுரர்களும் ஓடினா.
ஏ அரக்கனுக்கு தான் பயந்து அனைவரும் ஓடினா.
அரக்கனுக்கு தான் பயந்து அனைவரும் ஓடினா.
எட்டோட எட்டு நாள நெட்டோட்டம் ஓடினான்.
எட்டோடு எட்டு நாள் எட்டாட்டம் ஓடுகிறா.
பகவானும் ஓடினா, பார்வதியும் ஓடினா,
பகவான் ஓடுகிறா, பார்வதி ஓடினா,
ஆண்டவனும் ஓடினா, ஆதிசக்தி ஓடினா.
ஆண்டவன் ஓடினா, ஆதிசக்தி ஓடினா.
எட்டோட எட்டு நாள நெட்டோட்டம் ஓடுகிறார்கள்.
ஆ எட்டோட்டம் ஓடுகிறா.
அரக்கனுக்கு தான் பயந்து அனைவரும் ஓடிட்டார்கள்.
எல்லாரும் ஓடுகிறான்.
தேவாதி தேவர்கள் ஒரு அதிவனமாக ஒன்று செய்து அதிவனத்துக்குள் ஆண்டவன் தங்கள் லிங்கமாக மறைகிறான்.
ஆ தான் மறைகிறான்.
ஆனால் கைலாசத்திலே ஒருவன் மட்டும் இருக்கான்.
யாரப்பா அது?
மூலப்பொருள் நாயக பெருமாள்.
ஆ எதற்கு?
காலோ குட்டக்கால், கையோ குட்டக்கை, வயிறோ பேல வயிறு, ஆ வாகனமோ சிறுவாகனம், பெருச்சாலி வாகனத்தில்.
ஆமா, குட்டக்கை. ஆ பானை வயிறு. ஆமா, சின்ன வாகனம். ஆ எலி எலி.
அந்த பெருச்சாலி வாகனத்திலே பிள்ளையார் ஓடினான்.
பெருச்சாலி வாகனத்தில் பிள்ளையாரு ஓடினா.
பெருச்சாலி முன்னிருக்க பேலவயிறும் பின்னிருக்க.
பெருச்சாலி முன்னிருக்க பேரவயிறு முன்னிழக்க.
என்னங்கிட்ட பெருச்சாலி எள்ளுருண்டை கேட்குதப்ப,
இந்த எண்ணங்கட்ட பெருச்சாலி எல்லூருண்டை கேட்குதையா.
கூறுகட்ட பெருச்சாலி கொலக்கட்டையும் கேட்குதப்ப,
இந்த கூறு கட்ட பெருச்சாலி குளக்கட்டையும் கேட்குதப்பா.
மானங்கட்ட பெருச்சாலி மாவுருண்டை கேட்குதப்ப.
இங்க மாடு கட்ட பெருச்சாலி மாவுருண்டை கேட்குதப்பா.
பெருச்சாலி வாகனத்திலே பிள்ளையார் ஓடி போறான்.
ஆ பிள்ளையார் ஓடுகிறா.
பெருச்சாலி முன்னிருக்க பேரவயிறு பின்னிருக்க.
ஆ பின்னாடி இருக்கு.
பெருச்சாலி வாகனத்திலே பிள்ளையார் ஓடும் என்னங்கிட்ட பெருச்சாலி இடவுல விட்டுட்டு எனக்கோ அவள் பொறிகளை
ஆ இடையில விட்டுட்டு. ஆமா, சுண்டலி பாயசம்.
இளநி பொறிகளை வைக்கலையானா எடுத்தடி நவளமாண்டான்.
ஆ ஒரு அடி கூட நான் வர மாட்டேன்.
பெருச்சாலி மூச்சு விட்ட இடமெல்லாம் வந்தாபம் என்று தேவாதி தேவர்களிலே அதிகமாக உண்டு செய்து ஆண்டவனாகி சிவபெருமான் தங்கள் லிங்கமாக மறைந்திருக்கிறார்.
உண்டு செய்து பான்மலைதான்.
ஆண்டவன் அரக்கன் ஆண்டவனை தேடி வந்த அரக்கன் இங்க தானே வந்தாரு, இதுல தானே மறைந்தாரு.
ஆமா வந்தாரு. ஆமா,
இந்த அரக்கனானவன் ஆண்டவனை தெரிதான் பாரு.
சுத்தி சுத்தி பாக்குறான்.
அடியன் அந்தவனான் தோட்டத்திலே நாத ஜீவனை தேடிய.
நாத ஜீவனை தேடிய
அடியன் அந்த வனம் தோட்டத்திலே நாத ஜீவனை தேடிய.
அந்த நாத ஜீவனை தேடிய
என்னை அதிலிவனும் தோட்டத்திலே ஆண்டவனே தேடிய.
ஐயாண்டவனை தேடிய
நல்ல பூங்காவனம் தோட்டத்திலே பூங்காவனம் தோட்டத்திலே சிவனை தானே தேடிய.
இந்த சிவனை நானே தேடிய.
அடிய மூடு மூடா மூடு மூடா அடிய மூடு மூடா அடிய மூடு அடித்து பார்த்தா முக்கண்டனையும் காணுவான்.
எங்க முக்கணனை காணுவான்.
அரிய இலை இலையா கிள்ளி பார்த்த ஈசன் சிவனை காணுவான்.
ஐயா ஈசன் சிவனை காணுவான்.
அரிய நரம்பு நரம்ப கிள்ளி பார்த்தா நாயகனையும் காணுவான்.
அந்த நாயகனையும் காணுவான்.
அரிய பூ பூவா ஏ தாய் அலங்காரம் எம்மா பூ பூவா அரிய பூ பூவா கிள்ளி பார்த்தா மூத்த சிவனை காணுவான்.
எம்மா முத்தழகு ஐயா மூத்த சிவனை காணுவான்.
அந்த அதிலி வனத்துக்கு ஆண்ட வேலை இன்னும் காணுவான்.
ஆடுவா ஆண்டவனை
கமுஜ தேவையா அப்படி அழகா இருக்கிறான்.
அழகா அழகா இருக்கிறாரு.
அப்படின்னா கமுஜராஜ சொல்கிறான், அப்பா ஏ கமுஜதங்க தேவையானவள் அழகை கண்டான்.
ஆஹ் இவளோட அழகை பார்த்து
அப்படி கமுஜதங்க தேவைக்கு பதினாறு வயதிலே பூத்து நிறைஞ்சால் புஷ்பதி ஆனான்.
ஆ புஷ்பவதி ஆயிட்டா.
அவள் தானும் பூத்தவள் தங்கையானவள் பூத்திட்டாள்.
பூத்துட்டா புஷ்பவதி ஆயிட்டா.
அதுதான் கம்சனுடைய ராஜமன்னன் கம்சலோக பட்டணத்திலே மந்திரி அழைக்கிறான்.
பட்டணத்திலே அழைத்து
மந்திரி, என் தங்கை பூத்த நேரம்,
ஆ பூத்த நேரம்,
என் தங்கை ஒத்தைக்கு ஒரு தங்கை தேவையாளர் பூத்த நேரத்தை பார்க்கணும்.
ஆ பூத்த நேரம் ஜாதகத்தை பார்க்கணும்.
அதனால ஆயிரம் ஜோசியர்களை அழைத்து வாருங்கள்.
ஆ ஜோசியர்களெல்லாம் அழைத்து வாங்க.
என் தங்கை பூத்த நேரத்தை பார்ப்பதற்கு ஆயிரம் ஜோசியர்கள் தன்மானத்தை கொடுத்து எவ்வளவு எளிய பிரதித்தாலும் தன்மானத்தை கொடுத்து அழைத்து வாருங்கள் என்று அழகாக ஆயிரம் ஜோசியர்களை மந்திரிமார்கள் வந்து ஆயிரம் ஜோசியர்களை அழைத்து வந்து தன்மானம் கொடுத்து கம்சனங்க தேவைக்கு பூத்த நேரத்தை சொல்லணும்.
ஆமா ஆ அழைத்து வாருங்க. ஆமண்ண அழைத்து ஆ சொல்ல வேண்டும்.
அப்படின்னா ஆயிரம் ஜோசியில தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் நினைக்கிறார்கள்.
தொண்ணூத்தி ஒன்பது பேர் நினைச்சாங்க.
என்ன நினைக்கிறாங்க தெரியுமா?
என்ன?
கமுஜராஜ மன்னங்கிட்டே உண்மை சொன்னமானா நம்மளை உயிரோட விடமாட்டான்.
ஆ உயிரோடு விடவே மாட்டான்.
அதனால கம்சனுடைய ராஜன் சரியாக ஒரு பொய் பாடத்தை பூட்டணும்.
ஆ பொய் சொல்ல வேண்டும்.
அந்த பொய் பாடத்தை பூட்டினமானா கம்சராஜ மன்னன் நம்மளை உயிரோட விட்டுருவான் என்று ஆயிரம் ஜோசியத்திலே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் சொன்ன, ஐயா கம்சராஜா, உன் தங்கை பூத்த நேரம் பரணி நட்சத்திரம், நீ நீ தரணி கட்டி ஆளவேடா, மேலும் மேலும் ஆட்சி உயரணும்னா ஆயிரம் பேர்ல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பொய்யை சொல்லிட்டு தன்மானத்தை வாங்கி நான் விட்டான்.
உயிரோடு விட்டு விடுவான். ஏ கம்சராஜா, பூத்த நேரம் பரணி பரணி போகும் தரணி தரணி கட்டி ஆளலாம். ஆ மேலும் மேலும் உயரும். வாங்கிட்டு எஸ்கேப் ஆயிட்டான்.
ஒருவன் மட்டும் இருக்கும், தொண்ணூறு வயசு இருக்கும்.
ஆமா தொண்ணூறு வயசு கிழமை.
அவன் மட்டும் உண்மை சொல்லுதான்.
என்ன சொல்றான்?
ஐயா ஏ கம்சராஜா, ஆயிரம் பேர்ல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் பொய் சொல்லிட்டு போயிட்டான்.
ஏ கம்சா, பொய் சொல்லிட்டு ஏமாத்திட்டு போயிட்டான்டா.
அதனால நான் ஒருவன் மட்டும் உண்மை சொல்லுங்க கேளு.
என்ன சொல்லு?
உன் தங்கை பூத்த நேரம் பரணி நட்சத்திரம் கிடையாது.
அப்ப என்ன நட்சத்திரம்?
உன் தங்கை பூத்த நேரம் மூல நட்சத்திரம்.
மூலனா?
ஆமா, தாய் மாமனுக்கு கேடு வந்து சேருது.
ஆ மூல நட்சத்திரம். ஆ கேடு வருதா உனக்கு?
அதனால் உன் தங்கை பூத்த நேரம் மூணு நட்சத்திரம்.
மூலம் மூலம்.
அதனால உன் தங்கைக்கு இன்னையிலிருந்து எண்ணிக்கா.
என்ன என்ன?
நாற்பத்தோரு நாளைக்குள் மணவாளன் வருவான்.
ஆமா வருவான், மாப்பிள்ளை வருவான்.
ஆனா நாற்பத்தோரு நாளைக்குள் மணவாளன் வந்தானா உன் தங்கையான தேவகியோட வயிற்றிலே எட்டு பிள்ளை பிறக்கும்.
வந்தாரானா ஆ எட்டு பிள்ளை பிறக்கும்.
ஆனா எட்டாவது பிள்ளையாரும் சாக்காகும்.
ஆமா, எட்டாவது பிள்ளை உனக்கு சாவு.
ஏ கம்சா, ஐயா கம்சமுடி ராஜமண்ணா, உன் தங்கைக்கு எட்டு பிள்ளை பிறகு எட்டாவது பிள்ளையான கலிகாலம் நம்ம.
ஏ சம்சா, என்ன உனக்கு அழிவுகாலம் இருக்குடா.
ஆனா நாற்பத்தோரு நாளைக்கும் தங்கைக்கு மணவாளன் வருவான்.
மனவாள வருவான்.
அப்படின்னா மந்திரிமார்கள் கிட்ட அழைச்சி, ஏ மந்திரிகளே, என் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் உண்மை சொல்லிட்டு போனாங்க, என் பொய் சொல்லுதான்.
ஏ மந்திரிகளே, இவன் பொய்யெல்லாம் சொல்றான்.
நாற்பத்தோரு நாளைக்கு என் தங்கைக்கு மணவாளன் வரலையா?
மாப்பிள்ளை கிடைக்கலன்னா
என் தங்கையுடைய கல்யாண பந்தலிலே கருமாதி செய்து நடத்துங்க
ஆமா நடத்துவ. ஆமா
என்று சொன்னபோது தங்கை ஊருக்கு மேல்புறத்தில் கிழக்கு ஜோசியரை கொண்டு வந்து ஊருக்கு மேல்புறம் கல்மண்டபத்தில் அழைத்தார்கள்.
அந்த கிழட்டு ஜோசியரை கொண்டு வந்து அழைத்தார்கள்.
மூட்டை கை கொசு கையிலே அழைத்து அண்ணன் தண்ணிகள் கொடுக்காமல் அவன் நாற்பத்தி ஒரு நாள் வரைக்கும் கல்மண்டபத்தில் அழைக்கும் போது.
கொடுக்காமல்.
Thank you. எல்லாரும் எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.